Hi friends, welcome to the channel. So இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொது தமிழ் வகுப்பில் வந்து 59வது வகுப்பு தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வந்து TNPSC Group 4 சிலபஸில், அதாவது பொது தமிழில் இருக்க 3 பகுதிகளுக்குமே பகுதியா பகுதியா பகுதி 3 பகுதிகளுக்குமே தலைப்பு வாரியாக வந்து வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த வீடியோஸ்லாம் பார்க்காத வந்து வீடியோ டிஸ்கிரிப்ஷன் வந்து லிங்க் கொடுத்துருக்கேன், அந்த லிங்கை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இலக்கியம், தமிழறிஞர்களும் தமிழ் தொண்டு 1000 மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஒன் என்எஸ் வந்து போட்டிருக்கேன். அந்த வீடியோ கண்டிப்பாக பாருங்கள், எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஜிகேக்குமே ஒவ்வொரு யூனிட் வைஸ் வீடியோ போட்டுட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ தொடர்ந்து ஜிகே வீடியோஸுமே பாருங்கன்னா நம்ம சேனலை subscribe பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொது தமிழ் வகுப்பில் 59வது வகுப்பில் இலக்கணமில் இருக்க வேற்றுமைன்ற தலைப்பின் கீழே தான் பார்க்க போகிறோம். ஸோ வேற்றுமை வந்து எத்தனை வகைகள் இருக்குன்னு நமக்கு தெரியும், 8 வகைகள் இருக்குது. ஸோ ஒவ்வொரு வேற்றுமைக்கும் என்னென்ன வேற்றுமை உருபு இருக்குது, எந்தெந்த தொடர்லலாம் அது இடம்பெற்றுச்சுன்னா எப்படி கண்டுபிடிக்கலான்றதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ வேற்றுமை பார்ப்போம். வேற்றுமைனா ஃபஸ்ட்டு என்னன்னு தெரிஞ்சுப்போம். வேற்றுமைனா பெயர் சொற்கள் உருபு ஏற்று வேறுபட்ட பொருளை தருவது வேற்றுமை எனப்படும். ஸோ ஒரு பெயர் சொல் வந்து நார்மலாக ஒரு பொருளை தரும். ஆனால் பெயர் சொற்கள் வந்து உருபு ஏற்று, ஒரு உருவை ஏற்று வேறுபட்ட பொருளை தருவது வேற்றுமை எனப்படும். அதாவது ஒரு பெயர் சொற்கள் வந்து ஒரு உருபை ஏற்று வேற ஒரு பொருளை தந்துச்சுன்னா அதுதான் வேற்றுமை. ஸோ வேற்றுமையோட எக்ஸாம்பிள்ஸ் பார்த்தா உங்களுக்கு புரிஞ்சிடும். வேற்றுமை எத்தனை வகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8 வகைகள் வந்து இருக்குது. முதல் வேற்றுமை, இரண்டாம் வேற்றுமை, மூன்றாம் வேற்றுமை, நான்காம் வேற்றுமை, ஐந்தாம் வேற்றுமை, ஆறாம் வேற்றுமை, ஏழாம் வேற்றுமை, எட்டாம் வேற்றுமை. ஸோ மொத்தம் எத்தனை 8 வகைகள் இருக்குது. அந்த 8 வகைகளையும் பார்ப்போம் ஒன் பை ஒன்னா. வேற்றுமை உறுப்புகள் இடம்பெற்றுள்ள தொடர்களை வேற்றுமை தொடர்கள் என்பர். ஸோ இந்த 8 வேற்றுமை வகைகள் இருக்குது பார்த்தீங்கன்னா, இந்த 8 வேற்றுமையில் ஒரு வகைகள் இடம்பெற்றிருந்தாலும் சொற்றொடரில் அது வந்து வேற்றுமை தொடர்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ ஒரு வேற்றுமை உருபு இடம்பெற்று வேறொரு பொருளை தந்திருந்தாவே அதோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேற்றுமை தொடர்கள். முதல் வேற்றுமைக்கும் எட்டாம் வேற்றுமைக்கும் உருபுகள் இல்லை. ஸோ முதல் வேற்றுமைக்கும் எட்டாம் வேற்றுமைக்கும் வந்து எந்த ஒரு உருபுமே இல்லை. ஆனால் அது வந்தால் முதல் வேற்றுமை எட்டாம் வேற்றுமைன்னு எப்படி கண்டுபிடிக்கிறதுன்றதை நான் சொல்கிறேன். ஆனால் முதல் வேற்றுமைக்கும் எட்டாம் வேற்றுமைக்கும் உருபுகள் வந்து இல்லை. 2லேருந்து 6 வரை இருக்கிறதுக்கு தான் வேற்றுமை உருபுகள் இருக்குது. ஸோ இரண்டாம் வேற்றுமை முதல் ஏழாம் வேற்றுமை முடிய உள்ள 6 வேற்றுமைகளுக்கும் உருபுகள் உண்டு. ஸோ முதலுக்கும் எட்டாவதுக்கும் உருபு இல்லை. 2லேருந்து 7 வரைக்கும் இருக்க எல்லாத்துக்குமே வேற்றுமை உருபுகள் இருக்குது. ஃபஸ்ட்டு முதல் வேற்றுமைனா என்னன்னு பார்ப்போம். பெரும்பாலான சொற்றொடர்களில் எழுவாய், செயப்படுபொருள், பயனிலை ஆகிய 3 உறுப்புகள் இடம்பெற்றிருக்கும். ஸோ ஒரு சொற்றொடர்னு எடுத்துட்டோம்னாவே எழுவாய் இருக்கும், செயப்படுபொருள் இருக்கும், பயனிலை இருக்கும். ஸோ இது மூன்றும் இருந்தால் தான் ஒரு சொற்றொடராக வந்து இருக்கும். எழுவாயுடன் வேற்றுமை உறுப்புகள் எதுவும் இணையாமல் எழுவாய் தனித்து நின்று இயல்பான பொருளை தருவது முதல் வேற்றுமை ஆகும். ஸோ ஆல்ரெடி பார்த்துருக்கோம், முதல் வேற்றுமைக்கு எந்த ஒரு வேற்றுமை உருபுமே இல்லை அப்படின்னு. இங்கே வந்து எழுவாயுடன், எழுவாய்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து யாரால அதுக்கு ஸ்டார்ட் ஆகுதோ அதுதான் எழுவாய். எழுவாயோட எந்த ஒரு வேற்றுமை உருவுமே இணையாது, எந்த ஒரு வேர்டுமே இணையாமல் நார்மலாக அதோட இயல்பான பொருளை தந்துச்சு அப்படின்னா அது வந்து முதல் வேற்றுமை. இதனால் வந்து முதல் வேற்றுமையை எழுவாய் வேற்றுமை என்றும் குறிப்பிடுவர். ஸோ வேற்றுமை உருவு வராது, எழுவாய்க்கு அடுத்தது எந்த ஒரு உருவம் வராமல் இயல்பாக பொருள் தந்துச்சுன்னா அதுதான் முதல் வேற்றுமை. எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா பாவை வந்தாள். ஸோ பாவைன்றது எழுவாய், வந்தாள்ன்றது பயனிலை. ஸோ இங்கே எந்த ஒரு வேற்றுமை உருவுமே இடம்பெறல. பாவை வந்தாள், அவள் தான். பாவைன்றது எழுவாய், வந்தாள்ன்றது பயனிலை. ஸோ இந்த மாதிரி எழுவாய் வந்து எந்த ஒரு வேற்றுமை உறுப்பும் பெறாமல் இயல்பான பொருளை தந்துச்சுன்னா அது வந்து முதல் வேற்றுமை. இதனால தான் எழுவாய் வேற்றுமை அப்படின்னு சொல்கிறோம். ஸோ எழுவாய் கொண்டே முடியறதால எழுவாய் வேற்றுமை அப்படின்னு வந்து சொல்கிறோம். இரண்டாம் வேற்றுமை பார்ப்போம். இரண்டாம் வேற்றுமைனா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாம் வேற்றுமை உருவு பார்த்தீங்கன்னா ஐ. ஸோ இந்த இரண்டாம் வேற்றுமையோட உருவு ஐ வந்து எங்கெல்லாம் இடம்பெறுதோ அது வந்து இரண்டாம் வேற்றுமை தொடர். எக்ஸாம்பிள் பார்ப்போம். கபிலர் பரணரை புகழ்ந்தார். ஸோ கபிலர் பரணரை, அந்த லாஸ்ட்டாக ரை வருது பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஐ வரிசை இடத்துல வந்து இடம்பெற்று இருக்கிறதால இது வந்து இரண்டாம் வேற்றுமை தொகையாக மாறுது. ஸோ கபிலர் பரணரை புகழ்ந்தார், இந்த மாதிரி சொற்றொடர் இருந்தால் இது வந்து இரண்டாம் வேற்றுமை தொடர். அடுத்து கபிலரை பரணர் புகழ்ந்தார். ஸோ கபிலரை இதெல்லாம் வந்து ஐ வந்து இடம்பெற்றிருக்கு. ஸோ வந்து இது வந்து இரண்டாம் வேற்றுமை தொடராக மாறுது. இவ்விரு தொடர்களையும் கவனிங்கள். இரண்டாம் வேற்றுமை உருபு ஐ எந்த பொருளுடன் இணைகிறதோ அப்பெயர் செயபடு பொருளாக மாறிவிடுகிறது. இவ்வாறு ஒரு பெயரை செயபடு பொருளாக வேறுபடுத்தி காட்டுவதால் இரண்டாம் வேற்றுமையை செயபடு பொருள் வேற்றுமை என்றும் கூறுவர். ஸோ இரண்டாம் வேற்றுமையை வந்து செயபடு பொருள் வேற்றுமை அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா கபிலர் பரணரை புகழ்ந்தார். ஸோ I வந்து பரணர் கிட்ட இருக்கு. ஸோ I வந்து பரணரில் இடம்பெற்றிருக்கிறதால கபிலர் தான் இங்கே வந்து எழுவாயாக இருக்கார், பரணர் வந்து செயபடு பொருளாக இருக்கார். அதே ஐ வந்து ரெண்டாவது தொடரில் கபிலருக்கு மாறுது. கபிலரை பரணர் புகழ்ந்தார். ஸோ கபிலரைன்றது செயபடு பொருளாக மாறிடுது, பரணர்ன்றது எழுவாயாக மாறிடுது. ஸோ இந்த மாதிரி ஐ எங்கெல்லாம் இடம்பெறுதோ அது வந்து செயபடு பொருளாக மாறிடும். இதனால தான் இரண்டாம் வேற்றுமை தொகையை வந்து செயபடு பொருள் வேற்றுமை அப்படின்னு வந்து சொல்கிறோம். ஸோ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து பார்ப்போம். இரண்டாம் வேற்றுமை தொகையிலையும் இன்னொன்று இருக்குது. இரண்டாம் வேற்றுமை தொகை வந்து எந்தெந்த பொருளில் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்கல், அழித்தல், அடைதல், நீத்தல், ஒத்தல், உடைமை ஆகிய 6 வகையான பொருள்களில் தான் இரண்டாம் வேற்றுமை வந்து வரும். ஃபஸ்ட்டு ஆக்கல். ஆக்கல்னா கரிகாலன் கல்லணையை கட்டினான். ஸோ ஆக்கல்லாம் உருவாக்குறது. கரிகாலன் வந்து கல்லணையை வந்து கட்டியிருக்கான். ஸோ உருவாக்குறது. கல்லணையை ஐ வந்து இடம்பெற்றிருக்கா. ஸோ வந்து இரண்டாம் வேற்றுமை தொகை. இது வந்து ஆக்கல்ல வரும். அழித்தல். பெரியார் அழித்தல்னா ஒரு விஷயத்தை வந்து அழிக்கிறது. பெரியார் மூட நம்பிக்கைகளை ஒழித்தார். ஸோ வந்து பெரியார் வந்து மூட நம்பிக்கைகளை வந்து அழிச்சிருக்காரு, ஒழிச்சிருக்காரு. ஸோ மூட நம்பிக்கைகளை ஐ வந்து இடம்பெற்றிருக்கு, இரண்டாம் வேற்றுமை தொடர். அடைதல் பொருள் என்ன? அடைதல்னா ஒரு பொருளை அடையிறது. கோவலன் மதுரையை அடைந்தான். ஸோ கோவலன் மதுரையை ஐ வந்து இடம்பெற்றிருக்கு. ஸோ இரண்டாம் வேற்றுமை தொடை. அதுவும் இல்லாமல் அடைதல் பொருளில் வந்து வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி சொற்றொடர் கொடுத்துட்டு என்ன வேற்றுமை தொடர்னு கேட்க வாய்ப்பு இருக்குது. என்ன பொருளில் வந்திருக்கும் அப்படின்னு கேட்டிருக்கு. ஸோ கோவலன் மதுரை அடைந்தான்னா என்ன பொருளில் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா அடைதல் பொருளில் வந்திருக்கு.
அடுத்து நீத்தல். நீத்தல்னா ஒரு விஷயம் வேணான்னு துறக்கிறது. காமராசர் பதவியை துறந்தார். ஸோ காமராசர் பதவியை ஐ வந்து இடம்பெற்றிருக்கு. ஸோ இதுதான் இரண்டாம் வேற்றுமை தொடர். காமராசர் பதவியை துறந்தார். நீத்தல், நீத்தல் பொருளில் வந்து இடம்பெற்றிருக்கு. அடுத்து ஒத்தல். ஒத்தல்னா ஒப்பிட்டு பார்க்கிறது. தமிழ் நமக்கு உயிரை போன்றது. தமிழ் நமக்கு உயிரை, ஐ வந்து இடம்பெற்றிருக்கு. ஸோ இரண்டாம் வேற்றுமை தொடர் ஒத்தல் பொருளில் வந்து வந்திருக்கு. உடைமை. உடைமைனா நமக்குரியது. வள்ளுவர் பெரும் புகழை உடையவர். ஸோ புகழை ஐ வந்து இடம்பெற்றிருக்கு. இரண்டாம் வேற்றுமை தொடர் உடைமை பொருளில் வந்து வந்திருக்கு. வள்ளுவர் பெரும் புகழை உடையவர். ஸோ உடைமை பொருளில் வந்திருக்கு. ஸோ அந்த மாதிரி ஐ எங்கெல்லாம் இடம்பெறுதோ அதெல்லாம் இரண்டாம் வேற்றுமை. அதுவும் இல்லாமல் ஐ இடம்பெற்று இந்த ஆறு பொருள்கள் வர சொற்றொடரில் மட்டும்தான் இரண்டாம் வேற்றுமை வந்து வரும். அதை நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ சொற்றொடர் கொடுத்துட்டு என்ன பொருள் அப்படின்னு கேட்பாங்க. கரிகாலர் கல்லணை கட்டினான் எந்த பொருளில் வருது அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆக்கல் பொருளில் வந்து வருது. ஸோ இந்த மாதிரி எல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பார்ப்போம் மூன்றாம் வேற்றுமை. ஸோ மூன்றாம் வேற்றுமைக்கு உரிய உறுப்புகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆள், ஆண், ஓடு, ஓட. ஸோ இந்த 4 உறுப்புகள் தான் மூன்றாம் வேற்றுமைக்குரிய உறுப்புகள். ஆள், ஆண் என்பவை ஆகியவை கருவி பொருள், கருத்தா பொருள் ஆகிய இரண்டு வகையான பொருள்களில் வரும். ஸோ ஆள், ஆண் அப்படின்றது வந்து கருவி பொருள், கருத்தா பொருள்ன்ற இரண்டு வகையான பொருள்களில் தான் வரும். ஸோ கருவி பொருளாக ஃபஸ்ட்டு என்னன்னு பார்ப்போம். ஸோ கருவி பொருள் வந்து ரெண்டு வகை இருக்குது. முதற்கருவி, துணைக்கருவி. முதற்கருவினா கருவியே செய்யப்படும் பொருளாக மாறுவது முதற்கருவி. அதாவது ஒரு கருவியை செய்யப்படும் பொருளாக மாறுறது தான் முதற்கருவி. எக்ஸாம்பிளுக்கு மரத்தால் சிலை செய்தான். ஸோ மரத்தால் சிலை செய்தான், மரம் தான் கருவி, மரமே செய்யப்படும் பொருளாக மாறுறது, மரத்தால் தான் சிலை செய்கிறாங்க. ஸோ கருவியே செய்யப்படும் பொருளாக மாறுவது தான் முதற்கருவி. ஸோ எக்ஸாம்பிளுக்கு வந்து மரத்தை வச்சு வந்து ஒரு சிலையை வந்து செய்கிறாங்க, அந்த மரம் தான் கருவியாக மாறுது. ஸோ இந்த மாதிரி கருவியை செய்யப்படும் பொருளாக மாறுறது தான் முதற்கருவி. அடுத்து ஒன்றை செய்வதற்கு துணையாக இருப்பது துணைக்கருவி. எக்ஸாம்பிளுக்கு சிலை செய்கிறாங்க, உளியால் சிலை செய்தான். ஸோ வந்து மரத்தால் செய்தான்னா கருவியே செய்யப்படும் பொருளாக மாறி இருக்கு. இங்கே உளியால்னா உளி வந்து நம்ம சிலை செய்யறதுக்கு வந்து துணையாக இருக்குது நமக்கு. ஸோ இதுதான் ஒன்றை செய்வதற்கு துணையாக இருப்பது துணைக்கருவி. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா உளியால் சிலை செய்தான். ஸோ இங்கே உளின்றது தான் நமக்கு துணையாக இருக்குது. ஸோ உளியால் சிலை செய்தான் துணைக்கருவி. ஸோ கருவி பொருள் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்து கருத்தா பொருள் பார்ப்போம். கருத்தா பொருளில் வந்து இரண்டு வகையாக இருக்குது, ஏவுதல் கருத்தா, ஏற்றுதல் கருத்தா. ஸோ இங்கே மேலே பார்த்தோம் பார்த்தீங்களா, மரத்தால் சிலையால். ஸோ மரத்தால் கடைசி ஆள் இடம்பெற்றிருக்கு, உளியால் கடைசி ஆள் இடம்பெற்றிருக்கு. ஸோ ஆள்லாம் ஆல்ரெடி ஆள்லாம் மூன்றாம் வேற்றுமை உருவுன்னு பார்த்துருக்கோம். இந்த மாதிரி ஆள் இடம் பெற்றுச்சுன்னா அது வந்து மூன்றாம் வேற்றுமை உருபு. ஸோ எந்த பொருளில் வருதுன்னு பார்த்தீங்கன்னா கருவி பொருளில் வந்து வருது.
அடுத்து கருத்தா பொருள். ஏவுதல் கருத்தா, ஏற்றுதல் கருத்தா அப்படின்னு வந்து ரெண்டு வகைகள் இருக்கு. ஸோ பிறரை செய்ய வைப்பது ஏவுதல் கருத்தா. கரிகாலனால் கல்லணை கட்டப்பட்டது. அதாவது பிறரை செய்ய வைக்கிறது, ஒரு விஷயத்தை செய்ய வைக்கிறதா ஏவுதல் கருத்தா. எக்ஸாம்பிளுக்கு கரிகாலனால் கல்லணை கட்டப்பட்டது. ஸோ கரிகாலனால் ஆள் வந்து இடம்பெற்றிருக்கிற கடைசியில் கரிகாலனால் ஆள் வந்து இடம்பெற்றிருக்கிறதால இது வந்து மூன்றாம் வேற்றுமை தொடர். கரிகாலனால் கல்லணை கட்டப்பட்டது. ஸோ கரிகாலன் வந்து கல்லணை கட்டலை, அதாவது கொத்தனாருங்களை வச்சு தான் கட்டியிருப்பார். ஆனாலும் அவர் கட்டினதா அப்படின்னு வந்து சொல்கிறோம் பார்த்தீங்களா, இதுதான் ஏவுதல் கருத்தா. ஸோ கரிகாலனால் தான் கல்லணை கட்டப்பட்டது, ஆனால் அவராலவே கட்டப்படல, கொத்தனார்கள் கலைஞர்கள் அவர்களை வச்சு தான் கட்டியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி பிறரை செய்ய வைப்பது ஏவுதல் கருத்தா. அடுத்து தானே செய்வது ஏற்றுதல் கருத்தா. ஒரு விஷயத்தை நாமே செய்யறது தான் ஏற்றுதல் கருத்தா. சேக்கிழாரால் பெரிய புராணம் இயற்றப்பட்டது. ஸோ சேக்கிழாரால் ஆள் வந்து இடம்பெற்றிருக்கு, இது வந்து மூன்றாம் வேற்றுமை உருபு. சேக்கிழாரால் பெரிய புராணம் இயற்றப்பட்டது. ஸோ சேக்கிழார் தான் பெரிய புராணத்தை வந்து இயற்றுறாரு. ஸோ அவரே செஞ்ச விஷயம் இது. ஸோ இதனால் வந்து இது வந்து ஏற்றுதல் கருத்தான்ற பொருளில் வந்து இடம்பெறுது. ஸோ வந்து கருத்தா பொருள் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கருவி பொருள், கருத்தா பொருள். ஸோ இந்த ரெண்டு பொருளில் தான் மூன்றாம் வேற்றுமை உருபு வந்து வரும். அடுத்து நான்காம் வேற்றுமை பார்ப்போம். ஸோ நான்காம் வேற்றுமைக்கு உரிய உருபு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கு. இது கொடை, பகை, நட்பு, தகுதி, அதுவாதல், பொருட்டு, முறை, எல்லை என பல பொருள்களில் வரும். ஸோ பொதுவாக வந்து கூன்றது வந்து ஒரு சொற்றொடரில் அமைஞ்சிருந்துச்சு அப்படின்னா அது வந்து நான்காம் வேற்றுமை தொடர். ஸோ இது வந்து எந்தெந்த பொருள்கள்லாம் வருதுன்னு சொல்லியிருக்காங்க. கொடை, பகை, நட்பு, தகுதி, அதுவாதல், பொருட்டு, முறை, எல்லைன்ற பல பொருள்களில் வந்து வரும். எக்ஸாம்பிள் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் கொடை. முல்லைக்கு தேர் கொடுத்தான். அதாவது முல்லைக்கு கூ வருது பார்த்தீங்களா, அந்த மாதிரி கூ வந்தாவே அது வந்து நான்காம் வேற்றுமை தொடர். ஸோ கொடை, முல்லைக்கு தேர் கொடுத்தான், கொடையா தரான். ஸோ கொடை பொருளில் வந்து வருது இது, முல்லைக்கு தேர் கொடுத்தான். அடுத்து பகை. பகை மனிதனுக்கு, புகை மனிதனுக்கு பகை. ஸோ புகை வந்து மனிதனுக்கு வந்து பகை. ஸோ மனிதனுக்கு கூ வருது, நான்காம் வேற்றுமை தொடர். ஸோ வந்து பகை பொருளில் வந்து வருது. அடுத்து நட்பு. கபிலருக்கு நண்பர் பரணர். ஸோ கபிலருக்கு கூ வருதுங்களா, அதனால் நான்காம் வேற்றுமை தொடர், கபிலருக்கு நண்பர் பரணர். இது வந்து நட்பு பொருளில் வருது. அடுத்து தகுதி. கவிதைக்கு அழகு கற்பனை. கவிதைக்கு கூ வருது, நான்காம் வேற்றுமை தொடர். இது வந்து தகுதி பொருளில் வந்து வருது. அடுத்து அதுவாதல். தயிருக்கு பால் வாங்கினான். ஸோ அதுக்கு பதிலாக அது வாங்கிட்டான். ஸோ அதுவாதல் பொருளில் வருது. தயிருக்கு கூ வந்து இடம்பெற்றிருக்கு, நான்காம் வேற்றுமை தொடர். அடுத்து பொருட்டு. தமிழ் வளர்ச்சிக்கு பாடப்பட்டார். ஸோ பொருட்டு பொருளில் வருது. தமிழ் வளர்ச்சிக்கு கூ வருது, நான்காம் வேற்றுமை தொடர், பொருட்டு பொருளில் வந்து வருது. தமிழ் வளர்ச்சிக்காக பாடுபட்டிருக்காங்க அப்படின்னு பொருட்டு பொருளில் வருது. முறை. செங்குட்டவனுக்கு தம்பி இளங்கோ. ஸோ செங்குட்டவனுக்கு தம்பி இளங்கோ அப்படின்னு வந்து முறையை வந்து சொல்லுது. ஸோ செங்குட்டவனுக்கு கூ வந்து இடம்பெற்றிருக்கு, நான்காம் வேற்றுமை தொடர்.
எல்லை, தமிழ்நாட்டுக்கு கிழக்கு வங்கக்கடல். ஸோ இங்கே வந்து எல்லையை வந்து குறிக்குது, எல்லை பொருளில் வருது. அதுவும் இல்லாமல் தமிழ்நாட்டுக்கு கூ வந்து இடம்பெற்றிருக்கு, நான்காம் வேற்றுமை தொடர். ஸோ இந்த மாதிரி கூ இடம்பெற்றாவே அது வந்து நான்காம் வேற்றுமைக்குரிய உருபு, நான்காம் வேற்றுமை தொடராக வந்து அது மாறிடும். ஸோ இது வந்து இந்த கொடை, பகை, நட்பு, தகுதி, அதுவாதல், பொருட்டு, முறை, எல்லை இந்த பொருள்களில் தான் வந்து கூ வந்து இடம்பெறும். ஸோ இந்த கூ இடம் பெற்றுச்சுனாவே நான்காம் வேற்றுமை தொடர். அடுத்து வந்து ஐந்தாம் வேற்றுமை பார்ப்போம். ஐந்தாம் வேற்றுமை உறுப்புகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன், இல். ஸோ இவை நீங்கள், ஒப்பு, எல்லை, ஏது போன்ற பொருள்களில் வரும். எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள், நீங்கள்னா தலையின் இழிந்த மயிர். ஸோ தலையின் அந்த கடைசியாக இன் இடம்பெற்றிருக்கு பார்த்தீங்கன்னா, ஸோ இன் இடம்பெற்றிருக்கிறதால இது வந்து ஐந்தாம் வேற்றுமை. தலையின் இழிந்த மயிர், தலையின் இழிந்த மயிர்னா நீங்கள் பொருளில் வந்து வருது. அடுத்து உப்பு, பாம்பின் நிறம் ஒரு குட்டி. அதாவது பாம்பின் இன் இடம்பெற்றிருக்கு பார்த்தீங்களா. ஸோ இன் இடம்பெற்றிருக்கு தான் ஐந்தாம் வேற்றுமை. பாம்பின் நிறம் ஒரு குட்டி, உப்பு என்ற பொருளில் வந்து வந்திருக்கு. தமிழ்நாட்டின் கிழக்கு வங்கக்கடல். ஸோ தமிழ்நாட்டின் இன்னு வந்து இடம்பெற்றிருக்கு பார்த்தீங்களா. இன் இடம்பெற்றிருக்கிறதால இது வந்து ஐந்தாம் வேற்றுமை தொடர். ஸோ தமிழ்நாட்டின் கிழக்கு வங்கக்கடல் எல்லை பொருள் வந்திருக்கு. சிலேடை பாடுவதில் வல்லவர் காளமேகம். ஸோ சிலேடை பாடுவதில் இதில் வந்து மேலே இருக்க மூணுத்துலேயும் வந்து இன்னு தான் இடம்பெற்றிருந்துச்சு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இல் இடம்பெற்றிருக்கும். சிலேடை பாடுவதில் வல்லவர் காளமேகம், பாடுவதில் இல்லு வந்து இடம்பெற்றிருக்கு பார்த்தீங்களா. ஸோ இன் இல் இது இடம்பெற்றுச்சுன்னா அது வந்து ஐந்தாம் வேற்றுமை தொடர். இது வந்து ஏதுன்ற பொருளில் வந்து வந்திருக்கு. ஸோ புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்து பார்ப்போம் ஆறாம் வேற்றுமை. ஆறாம் வேற்றுமை உறுப்புகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது, ஆது. ஸோ அது ஆது இடம்பெற்றிருந்துச்சுன்னா அது வந்து ஆறாம் வேற்றுமை தொகை. இவ்வேற்றுமை உரிமை பொருளில் வரும். உரிமை பொருளை கிழமை பொருள் என்றும் கூறுவர். ஸோ இந்த ஆறாம் வேற்றுமை வந்து உரிமை பொருளில் வரும். ஸோ இது கொஷினாக கேட்கலாம், உரிமை பொருளில் வரும் வேற்றுமை எது அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆறாம் வேற்றுமை. ஸோ உரிமை பொருளை வந்து எப்படி சொல்லலாம்னு பார்த்தீங்கன்னா கிழமை பொருள் அப்படின்னும் சொல்லலாம். ஸோ வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, உரிமை பொருளை வந்து கிழமை பொருள் அப்படின்னும் சொல்லலாம். எடுத்துக்காட்டு பார்க்கலாம். ராமனது will. So ராமனது வில்னா அவனுடைய உரிமையை குறிக்குது. ராமனது will. So அது ராமனது, கடைசி அது இடம்பெற்றிருக்கு பாருங்க, ராமன் அது. ஸோ அது இடம்பெற்றிருக்கிறதால இது வந்து ஆறாம் வேற்றுமை தொகை. அதுவும் இல்லாமல் உரிமை பொருளில் வருது பாருங்க, ராமனது will. So ராமனுடைய will அவனுடைய உரிமை அப்படின்ற மாதிரி சொல்லுது. அடுத்து நண்பனது கை. ஸோ உரிமை பொருளில் வருது, நண்பனது அது வந்து இடம்பெற்றிருக்கு. ஸோ வந்து ஆறாம் வேற்றுமை தொகை. ஸோ ஆறாம் வேற்றுமை உறுப்புகள் அது அது உரிமை பொருளில் வர அந்த ரெண்டு அது அது இந்த ரெண்டு வார்த்தைகளும் வந்து சொற்களும் வந்து சொற்றொடரில் இடம்பெற்றிருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ஆறாம் வேற்றுமை தொகை. ஸோ இதுக்கு வந்து கிழமை பொருள்லையும் வரும், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ஏழாம் வேற்றுமை. ஏழாம் வேற்றுமைக்கு உரிய உருபு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண். அது மட்டும் இல்லாமல் மேல், கீழ், கால், இல், இடம் போன்ற உறுப்புகளும் இருக்குது. ஆனால் முக்கியமான உறுப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ணு தான். ஏழாம் வேற்றுமைக்குரிய உறுப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா கண்ணு. இது வந்து இடம், காலம் ஆகியவற்றை குறிக்கும் சொற்களில் ஏழாம் வேற்றுமை உருபு இடம்பெறும். ஸோ இடம், காலம் ஆகியவற்றை குறிக்கும் சொற்களை வந்து ஏழாம் வேற்றுமை உருபு வந்து இடம்பெறும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரின் கண் மழை பெய்தது. ஸோ இது வந்து இடத்தோட பொருளில் வருது. எங்கள் ஊர். ஸோ எங்கள் ஊர்னா ஒரு இடம். ஸோ இடத்தோட பொருளில் வந்து வருது. ஸோ எங்கள் ஊரின் கண் மழை பெய்தது. ஊரின் கண், கண் இடம் பெற்றிருக்கு பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி ஏழாம் வேற்றுமை உருபு இடம் பெற்று இருந்துச்சுன்னா அது வந்து ஏழாம் வேற்றுமை தொடர். கண் இடம் பெற்று இருந்துச்சுனாவே ஏழாம் வேற்றுமை தொடர். எங்கள் ஊரின் கண் மழை பெய்தது. ஸோ இடப்பொருளில் வருது. அடுத்து இரவின் கண் மழை பெய்தது. ஸோ இரவுனா காலத்தை குறிக்குது. ஸோ மேலே வந்து இடத்தை குறிச்சிச்சு, இப்போ வந்து காலத்தை குறித்து ஒரு சொற்றொடர் வருது. ஸோ காலத்தை குறித்து கண் இடம்பெற்று இருக்கிறதால இது வந்து ஏழாம் வேற்றுமை தொடர். இரவின் கண் மழை பெய்தது. ஸோ கண் இடம்பெற்று இருக்கிறதால இது வந்து ஏழாம் வேற்றுமை தொடராக மாறுது. ஸோ புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்து எட்டாம் வேற்றுமை. எட்டாம் வேற்றுமை சிம்பிள் தான். இது விழிப்பொருளில் வரும். ஸோ விழிப்பொருளாக நம்ம ஒரு விஷயத்தை படிக்கும் போதே அது வந்து விழிப்பாக இருக்கும். ஸோ அதுதான் விழிப்பொருளில் வரும். படர்க்கை பெயரை முன்னிலை பெயராக மாற்றி அழைப்பதையே விழிவேற்றுமை என்கிறோம். அதாவது ஒரு படர்க்கை பெயரை ஒரு முன்னிலை பெயராக மாற்றி அழைக்கிறது தான் விழிவேற்றுமை. எக்ஸாம்பிள் பார்த்தா புரிஞ்சிடும். இதுக்கு வந்து எந்த உருபும் கிடையாது. ஸோ முதல் வேற்றுமை மாதிரியே தான் இதுவும், இதுக்கும் எந்த உருபும் கிடையாது. பெயர்கள் திரிந்து வழங்குவது ஒன்று. ஸோ இதில் வந்து பெயர்களை வந்து திரிந்து வழங்குவோம் நம்ம அப்படின்னு சொல்கிறாங்க. எக்ஸாம்பிள் பார்ப்போம். அண்ணன் என்பதை அண்ணா என்றும். ஸோ அண்ணன்றது வந்து படர்க்கை பெயர், அது வந்து அண்ணா அப்படின்னு வந்து முன்னிலைப்படுத்தி சொல்கிறோம், முன்னிலை பெயராக மாற்றி அழைக்கிறோம். அண்ணன்றது வந்து படர்க்கை பெயர், அண்ணா அப்படின்னு வந்து திரிஞ்சு முன்னிலை பெயராக மாற்றோம். அண்ணானா முன்னிலைப்படுத்துகிறோம். ஸோ அண்ணன் என்பதை அண்ணா என்று மாற்றி அழைப்பது தான் விழி வேற்றுமை. அடுத்து புலவர் என்பதை புலவரே என்று மாற்றி வழங்குவது எட்டாம் வேற்றுமை. புலவர்ன்றது வந்து புலவரே அப்படின்னு வந்து முன்னிலைப்படுத்துகிறோம். ஸோ இந்த மாதிரி முன்னிலைப்படுத்தி விழிச்சி விழிப்பொருளில் வர மாதிரி நம்ம அழைக்கிறது தான் விழி வேற்றுமை. ஸோ உங்களுக்கு வேற்றுமைகள் வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ தொடர்ந்து இலக்கம் தொடர்பான செய்திகளை பெறதுக்கு வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஜிகே சீரியஸில் போட்டிருக்க மொத்தம் பொது தமிழ் ஜிகே சீரியஸில் போட்டிருக்க வீடியோஸ்லாம் பார்க்கணுன்னா நம்ம சேனலோட டிஸ்கிரிப்ஷனில் வந்து வீடியோஸோட லிங்க் கொடுக்குறேன், கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Okay friends, thank you.